நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி நடத்தக்கூடிய தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கான மகிழ்ச்சிகரமான செய்தி. ஸோ அது மட்டும் இல்லாம நம்முடைய சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான தகவலாக இந்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடியது டிஎன்டிஇடி தேர்வாக இருக்கட்டும், PGTRB எக்ஸாம் இருக்கட்டும், டிஆர்பி அறிவிக்கக்கூடிய அனைத்து தேர்வுக்குமே நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஸ்டடி மெட்டீரியலா இருக்கட்டும், அதே மாதிரி question bank, one lining, test page, so ஒவ்வொன்றுமே நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் ஒவ்வொரு பாடப்பிரிவினுடைய ஸ்டடி மெட்டீரியலை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிள் பார்க்கறது, நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய தகவலுமே இதுதான். எனக்கு சாம்பிள் வீடியோ இருந்தா சாம்பிள் இருந்தா அனுப்புங்கிறது தான். ஸோ நம்ம மொபைல் ஆப்ஸ்லயே அதற்கான சாம்பிள் எல்லாமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை எப்படி பயன்படுத்தணுங்கிறது தான் இந்த வீடியோ. ஸோ நீங்கள் பிளே ஸ்டோர்ல போய் SUBHI LEGENDRY EDUCATION சொல்லி டைப் பண்ணி நம்ம ஆப்ஸை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அல்லது நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் ஆப்ஸோட லிங்க் இருக்கும். நீங்கள் ஆப்ஸை ஃபுல்லாக இன்ஸ்டால் பண்ணி ப்ராசஸ் முடித்தோன்னே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆப்ஸோட கீழே பார்த்தீங்கன்னா ஹோம் இருக்கும், பேஜஸ் இருக்கும், அடுத்து ஸ்டோர்ங்கிற பேஜ் இருக்கும். இந்த ஸ்டோருங்கிற பேஜை நீங்கள் கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆப்ஸை ஓப்பன் பண்ணி பாட்டம்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம் இருக்கும், பேஜஸ் இருக்கும், அதே மாதிரி உங்களுக்கு ஸ்டோர் இருக்கும். சரிங்களா? ஸோ இது ஃபுல்லாமே நம்மளுடைய ஆப்ஸோட ஃபீச்சர்ஸாக இருக்கக்கூடிய பகுதி. ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இதை நீங்கள் முழுமையாக பயன்படுத்தி கொள்ளக்கூடியதற்கு ஏதுவாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதை உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணியிருக்கோம். ஹோம்ங்கிறது நம்மளுடைய ஆப்ஸோட எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு இருக்கக்கூடிய பகுதியாக ஹோம் இருக்கும். ஸோ அதே மாதிரி பேஜஸ்ங்கிறது நீங்கள் ஃப்ரீ டெஸ்ட் பேஜாக இருக்கட்டும், இல்லை பெய்டு டெஸ்ட் பேஜாக இருக்கட்டும், ஸோ அதில் வந்து நீங்கள் இணைஞ்சிருந்தீங்கன்னா அந்த பேஜஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் தேர்வு எழுதுவதற்கு ஏதுவான வழிமுறைகளை நம்ம உருவாக்கியிருப்போம். அடுத்து இருக்கக்கூடியது ஸ்டோருங்கிற பேஜ். இந்த ஸ்டோருங்கிற பேஜ் தான் நம்ம கொடுக்கக்கூடிய அனைத்து விதமான மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க், டெஸ்ட் எல்லாத்தினுடைய சாம்பிள், ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணுவதற்கான வழிமுறைகள் எல்லாமே இந்த ஸ்டோர்ல தான் உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸுக்கான லிங்கா இருக்கக்கூடியதுதான் இந்த ஸ்டோருங்கிற பகுதி. அடுத்து இருக்கக்கூடியது சாட். சாட்டுங்கிறது இந்த தேர்வுகள், இந்த சுபிக்குழுவினுடைய பயிற்சியில் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல நீங்க அந்த சாட்டை கிளிக் பண்ணி நீங்க அதுல என்ன செய்யலாம், சாட் பண்ணுவதற்கான வழிமுறைகளை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். கடைசியாக இருக்கக்கூடியது ப்ரொஃபைல். இந்த ப்ரொஃபைல்ல உங்களுக்கு உங்களுடைய டீட்டெயில் ஃபுல்லாமே இந்த பகுதியில இருக்கும். நீங்க அந்த ஸ்டோருங்கிற பகுதியை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தி மூன்று சரிங்களா மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுல ஆன்லைன்ல உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், சாம்பிள் பார்த்துக்கலாம். ஸோ முதல்ல உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடியது T N T E T ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு paper one and paper two, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் நடைபெற்ற தேர்வுகளின் முந்தைய ஆண்டு வினா விடை பகுதி சைக்காலஜிக்கு ஆயிரத்தி முன்னூற்றி இருபது வினா விடை. சரிங்களா, இதுதான் முதல் லிங்க்ல உங்களுக்கு இருக்கக்கூடியது. ஸோ இதை நீங்க கிளிக் பண்றீங்க. கிளிக் பண்ற பட்சத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா டீட்டெயிலுமே இதுல இருக்கும். ஒன் பை ஒன்னா நீங்க பாத்துக்கலாம். ஸோ இதுல கண்டென்ட்னு ஒரு பகுதி இருக்கும். ஸோ அந்த கண்டென்ட்டை நீங்க கிளிக் பண்ற பட்சத்துல உங்களுக்கு வீடியோஸ் இருக்கும். சரிங்களா, ஸோ இந்த சைக்காலஜி கொஸ்டினை பற்றிய வீடியோஸ் நம்ம கொடுத்துருக்கோம், நாலு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கக்கூடியது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மெட்டீரியலோடைய சாம்பிள் பிடிஎஃப் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்தி கொள்வதற்கு ஏதுவாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இதை உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். கிளிக் பண்ணி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், சாம்பிள் பார்த்துக்கலாம். இது டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுக்க முடியாது. ஸோ நீங்கள் என்ன செய்யலாம், கிளிக் பண்ணி சாம்பிள் பார்த்து பார்ப்பதற்கு ஏதுவாக இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிளிக் பண்ணியிருக்கோம். ஸோ இதை நீங்கள் பார்த்துட்டு தேவைங்கிற பட்சத்தில் இதுலேயே ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுவதற்கான லிங்க் இருக்கும். நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், கூகுள் பே ஃபோன்பேல பே பண்ணிக்கலாம். இப்போ கூகுள் பே ஃபோன்பேல நீங்கள் பே பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு ஜிஎஸ்டி இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இப்போ டோட்டலாக இதில் ஐநூற்றி முப்பது ரூபான்னு வருதுன்னா உங்களுக்கு ஜிஎஸ்டி இல்லாமல் கூகுள் பே ஃபோன்பேல ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணால் போதும். ஸோ நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஜிஎஸ்டி ஆன்லைன் பேமெண்ட் எல்லாமே சேர்த்து ஐநூற்றி நாற்பது ரூபா கிட்ட வந்துடும். சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஜிஎஸ்டி பில் உங்களுக்கு கிரியேட் ஆகி உங்களுக்கு கிடைச்சிரும், பில் வந்துடும். சரிங்களா? ஸோ நம்ம அது வாங்கினதுக்கான பர்ச்சேஸ் பில் வேணும், ஒரு நம்பிக்கையானது வேணுங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அந்த பில்லை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், எனக்கு பில் தேவையில்லைங்கிற பட்சத்தில் கூகுள் பே ஃபோன்பேயை பயன்படுத்திக்கலாம். ஸோ இது வந்து அமௌண்ட் சின்னதாக இருக்குன்னா முப்பது, இப்போ ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபானா முந்நூறு நானூறுரூபா உங்களுக்கு ஜிஎஸ்டியே வந்துடும். ஸோ எனக்கு பில் வேணும்னா நீங்கள் ஆன்லைனில் பார்த்துக்கலாம், பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லைங்கிற பட்சத்தில் சாம்பிளை நீங்கள் பார்த்துட்டு கூகுள் பே ஃபோன்பேல வாங்கிக்கலாம். உங்களுக்கு பில் கிடைக்காது, ஆனால் ஜிஎஸ்டி இல்லாமல் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல கொடுத்துருக்கக்கூடியது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நீட் எக்ஸாமிற்காக நம்முடைய சுபிக்குழுவினுடைய ஸ்டடி மெட்டீரியல், ஸோ அதனுடைய லிங்க் கொடுத்துருக்குறோம். ஸோ மூன்றாவது PGTRB எக்ஸாமிற்கு, சரிங்களா, சைக்காலஜி நம்ம மொதல் கொடுத்துருந்தோம். இப்போ எக்கனாமிக்ஸுக்கான five thousand question and answer அதனுடைய லிங்க் ஃபுல்லாமே இதில் நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்து PGTRB ஹிஸ்டரிக்கு கொடுத்துருக்கக்கூடிய தகவல். ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு பாடத்திற்குமே நம்ம என்ன செஞ்சிருப்போம், லிங்க் கொடுத்துருப்போம். ஸோ உங்களுக்கு எது வேணுங்கிறத நீங்கள் டோட்டலாக என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். PGTRB, UGTRB ஸோ எல்லாமே உங்களுக்கு வந்திருக்கும். அதே மாதிரி டெட் எக்ஸாம் இருக்கு, நம்ம என்ன செஞ்சிருப்போம், இதில் ப்ராசஸ் பண்ணியிருப்போம். டெட் எக்ஸாம் இருக்கு தேவையானது உங்களுக்கு கீழே இருக்கும். சரி, மொத்தம் எண்பத்தி மூணு கோர்ஸ் இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு கீழே இருக்கும். அதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்தி கொள்வதற்கு ஏதுவாக இருந்தா இருக்குது இல்லையா. சைக்காலஜிக்கானதாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். அதே மாதிரி எஸ்ஜிடி எக்ஸாமிற்கான டீட்டெயில்ஸ், ஸோ எல்லாமே உங்களுக்கு இதில் நம்ம என்ன செஞ்சிருப்போம், ப்ரொவைட் பண்ணியிருப்போம். ஒன் பை ஒன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணலாம். இப்போ PGTRB எக்ஸாம் இருக்கு, இலக்கண பகுதிக்கு மட்டும் ஏழாயிரத்தி ஐநூறு கொஸ்டின் அண்ட் ஆன்சர், மொத்தம் மூணு புத்தகமாக நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ தௌசண்ட் ருபீஸா, சரிங்களா. இது அதே மாதிரி ஒவ்வொன்றுமே உங்களுக்கு U G T R B second grade teachers appointment exam, so எல்லாமே இதில் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வரும். உங்களுக்கு எது தேவைங்கிற பட்சத்தில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ சாம்பிள் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ சாம்பிள் இப்படி தான் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், சுபைக்குழுவை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் நிவர்த்தி செய்து கொள்வதற்கு வழிமுறைகளை நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உருவாக்கியிருக்கோம். அதே மாதிரி பாருங்க, டிஎன்டிஇடி பேப்பர் டூக்கு மொழித்திறன் கையேடு தனியாக ஒரு புத்தகமாக நம்ம போட்டிருக்கோம். அதே மாதிரி பேப்பர் டூக்கு தமிழுக்கான ஃபுல் ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு இங்கே நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கொடுத்துருக்குறோம். ஸோ அதே மாதிரி டிஎன்டிஇடிக்கு பதினஞ்சாயிரம் கொஷின் அண்ட் ஆன்சர். அதே மாதிரி டெட் எக்ஸாமிற்கான வினா வங்கி ஒவ்வொரு பாடப்பிரிவிற்கும். ஸோ எல்லாமே உங்களுக்கு டிஎன்பிசிலேருந்து எல்லாமே இதில் கொடுத்துருப்போம். உங்களுக்கு எது தேவையோ ஒன் பை ஒன்னாக ஓப்பன் பண்ணி கண்டென்ட்டை கிளிக் பண்ணி நீங்கள் சாம்பிளை பார்த்துட்டு நீங்கள் என்ன செய்யலாம், தேவைங்கிற பட்சத்தில் வாங்கிக்கலாம். டெட் எக்ஸாமிற்கான ப்ராசஸ் இப்போ நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்தில் சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.